இரவு நேரங்கள்ல இன்ஸ்டா ஷூட்டிங் ஸ்பாட்டா மாறுற மதுரை நத்தம் பறக்கும் பாலம். வேதனை தெரிவிக்கிற மக்கள் என்ன நடந்துச்சு பார்க்கலாமா? அறுநூற்றி பனிரெண்டு கோடி செலவுல கட்டப்பட்ட மதுரை நத்தம் பறக்கும் பால சாலை நாள்தோறும் இன்ஸ்டா அலப்பறைகளோட ஸ்பாட்டா மாறிட்டு வருது. குறிப்பா இரவு நேரங்கள்ல பாலத்தை பயன்படுத்த பொதுமக்கள் பயந்தும் அச்சத்திலையும் இருக்காங்க. இந்த நிலையில மதுபோதையில கையில மது பாட்டில்களோட இளைஞர் கும்பல் ஒன்று நத்தம் பறக்கும் பால சாலையின் நடுவே இருக்க தடுப்பு சுவர்ல ஏறி நின்றபடி அலப்பறை செய்யற மாதிரியான வீடியோஸ போன்ல இன்ஸ்டா ஷூட்டிங் பதிவு செய்யற வீடியோவும் தற்போது வைரலாகிட்டு வருது. பறக்கும் பால சாலையில பைக் ரேசிங், ஸ்டண்ட் செய்யறது, கார் ரேசிங்னு நாள்தோறும் சமூக வலைதள லைக்குகளுக்காக மற்ற வாகன ஓட்டிகளுக்கு இடையூறா அச்சுறுத்தலை ஏற்படுத்துற வகையிலான செயல்பாடுகள்ல இளைஞர்கள் ஈடுபட்டு வராங்க. குறிப்பா இரவு நேரங்கள்ல காவல்துறை ரோந்து வாகனம் போனதுக்கு அப்புறம் பறக்கும் பாலத்துல இத்தகைய சமூக விரோத செயல்கள்ல ஈடுபடுற இளைஞர்களோட அட்டகாசமும் அதிகரிச்சுட்டு தான் வருது. இதனால வாகன ஓட்டிகள் இரவு தொடங்கினாலே நத்தம் பறக்கும் பாலத்தை பயன்படுத்த பயப்படுறாங்களா. மேலும் சில நேரங்கள்ல நத்தம் பறக்கும் பாலத்துல இது போன்ற செயல்கள்ல ஈடுபடுற இளைஞர்கள் வாகனங்கள்ல தனியா போறவங்க கிட்ட வழிப்பறியில ஏற்படுற சம்பவமும் அரங்கேறிட்டு வருதான். அது மட்டும் இல்லாம இரவு நேரத்துல பயமின்றி பயணிக்க முடியாத சூழல் உருவாகி மதுபோதை வாசிகளோட பொழுதுபோக்கு இடமாகவும் மாறிட்டு வருது. மதுபோதையில கையில மது பாட்டில்களோட இளைஞர் கும்பல் ஒன்று நத்தம் பறக்கும் பால சாலையின் நடுவே இருக்க தடுப்பு சுவர்ல ஏறி நின்றபடி அலப்பறை செய்யற மாதிரியான வீடியோஸ், போன்ல இன்ஸ்டா ஷூட்டிங் பதிவு செய்யற வீடியோஸ் தற்போது சமூக வலைதளங்களையும் பதவிட்டு வருது. காவல்துறையினருக்கு கோரிக்கையும் குவிஞ்சிட்டு வருது, இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு. காவல்துறை ரோந்து வாகனம் போனதுக்கு அப்புறம் அந்த நேரங்கள்ல இது மாற்ற மதுபோதை ஷூட்டிங் நடத்திட்டு தப்பிச்சிடுறாங்கன்னோ, இதன் உச்சகட்டமா இது போன்ற வீடியோக்களை எந்த பயமும் இல்லாம பதிவிட்டுட்டு வராங்கன்னு குற்றங்கள் பதிவாகிட்டு வருது. மக்கள் பயன்பாட்டிற்கான சாலைகளை தங்களோட அட்ராசிட்டி விளம்பரங்களுக்கான பகுதிகளா மாற்றிட்டு வர நபர்கள் மீது பாரபட்சமே இல்லாம காவல்துறையினர் கண்காணிச்சு நடவடிக்கை எடுக்க வேணும்னோ, மேலும் சில இரவு நேரங்கள்ல நத்தம் பறக்கும் பாலம் மக்களோட பயன்பாட்டிற்கானதா மாறும்னு வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கோரிக்கையா வச்சுட்டு வராங்க. இந்த மாதிரியான கும்பலை கண்டிப்பா வாகன ஓட்டிகள் குற்றங்களை ஏற்று காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு பொதுமக்கள் கோரிக்கை வச்சுட்டு வராங்க.